பட்டாம்பூச்சிகள் நம்மால் பார்க்க முடியாத வண்ணங்களைக் கூட பார்க்க முடியும் என்பது உங்களுக்குத் தெரியுமா? நீங்கள் இதுவரை கேள்விப்படாத பத்து அற்புதமான பட்டாம்பூச்சி உண்மைகளுக்குத் தயாராகுங்கள். ஒன்றாவது, பட்டாம்பூச்சிகள் தங்கள் கால்களால் சுவைக்க முடியும். பட்டாம்பூச்சிகள் தங்கள் கால்களில் சுவை உணரிகள் உள்ளன. அவை ஒரு தாவரத்தில் இறங்கும்போது அது முட்டையிடுவதற்கு நல்லது என்றால் அவை சுவை உணர முடியும். இரண்டாம், பட்டாம்பூச்சி இறக்கைகள் வெளிப்படையானவை. அவற்றின் இறக்கைகள் வண்ணமயமாகத் தெரிந்தாலும் அவை உண்மையில் வெவ்வேறு வழிகளில் ஒளியை பிரதிபலிக்கும் சிறிய வெளிப்படையான செதில்களால் ஆனவை. மூன்றாம், சில பட்டாம்பூச்சிகள் இரத்தத்தை குடிக்கின்றன. சில வெப்பமண்டல பட்டாம்பூச்சிகள் உப்பும் ஊட்டச்சத்துக்களும் பெறுவதற்காக விலங்குகளின் இரத்தம், வியர்வை மற்றும் கண்ணீரை கூட உண்கின்றன. இந்த நடத்தை சேறு புட்லிங் என்று அழைக்கப்படுகிறது. நான்காம், பட்டாம்பூச்சிகள் ஒரு உள்ளமைக்கப்பட்ட வைக்கோலை கொண்டுள்ளன. அவை புரோபோசிஸ் எனப்படும் நீண்ட சுருண்ட குழாயைக் கொண்டுள்ளன. இது பூக்களிலிருந்து தேனை உறிஞ்சுவதற்கு வைக்கோல் போல செயல்படுகிறது. ஐந்தாவது, பட்டாம்பூச்சிகள் புற ஊதா ஒளியை பார்க்க முடியும். பட்டாம்பூச்சிகள் மனிதர்களால் பார்க்க முடியாத வண்ணங்களை பார்க்க முடியும். புற ஊதா பார்வை பூக்கள் மற்றும் துணைகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. ஆறாம், பட்டாம்பூச்சிகள் சில வாரங்கள் மட்டுமே வாழ்கின்றன. பெரும்பாலான வயதான பட்டாம்பூச்சிகள் இரண்டு முதல் நான்கு வாரங்கள் மட்டுமே வாழ்கின்றன. இருப்பினும் சில, மோனார்க் போன்றவை, இடம்பெயர்வின் போது எட்டு மாதங்கள் வரை வாழ முடியும். ஏழாம், சில பட்டாம்பூச்சிகள் ஆயிரக்கணக்கான மைல்கள் இடம்பெயர்கின்றன. மோனார்க் பட்டாம்பூச்சி ஒவ்வொரு ஆண்டும் கனடாவிலிருந்து மெக்சிகோவிற்கு மூன்றாயிரம் மைல்களுக்கு மேல் பயணிக்கிறது. இது பூமியில் மிக நீண்ட பூச்சி இடம்பெயர்வுகளில் ஒன்றாகும். எட்டாம், பட்டாம்பூச்சிகள் இறந்ததாக நடிக்கலாம். வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க சில பட்டாம்பூச்சிகள் தரையில் விழுந்து அசையாமல் இருப்பதன் மூலம் இறந்துவிட்டதாக நடிக்கின்றன. ஒன்பதாவது, பட்டாம்பூச்சிகளின் குழு ஒரு கெலிடோஸ்கோப் என்று அழைக்கப்படுகிறது. மீன்களின் குழு ஒரு பள்ளி என்று அழைக்கப்படுகிறது. பட்டாம்பூச்சிகளின் குழு ஒரு அழகான கெலிடோஸ்கோப் என்று அழைக்கப்படுகிறது. பத்தாவது, கம்பளிப்பூச்சிகள் கூட்டிற்குள் முழுமையாக திரவமாக்கின்றன. பட்டாம்பூச்சியாக மாறுவதற்கு முன்பு கம்பளிப்பூச்சி கிரிசாலிசுக்குள் திரவமாக மாறி பின்னர் அதன் வயது வந்த வடிவத்திற்கு மாறுகிறது. இது மாய உயிரியல் போன்றது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.